மகாராஷ்டிராவினுடைய துணை முதல்வரும் தேசியவாத காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவருமான Ajit Pawar அவர்கள் இன்றைக்கு ஒரு கோரமான விமான விபத்துல இன்றைக்கு உயிரிழந்ததாக தகவல்கள் வெளிவந்திருக்குது. Ajit Pawar அவர்களோடு யாரெல்லாம் பயணித்தார்கள், அவர்களுடைய நிலைமை என்ன, இந்த விமான விபத்திற்கு என்ன காரணம் என்று குறித்து கண்ட்ரோல் ரூம் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய செய்திகள் என்ன, யார் அந்த Ajit Pawar, இந்த இறப்புங்கிறது தேசிய அளவுல ஏன் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு என்பது குறித்து தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மகாராஷ்டிராவினுடைய ஒரு முதுபெரும் தலைவரான சரத்பவார் அவர்களுடைய சொந்த அண்ணனான ஆனந்த் பவார் அவர்களுடைய பையனான Ajit Pawar, இவர் மகாராஷ்டிராவில் மட்டுமல்ல இந்திய அளவிலும் ஒரு கவனிக்கப்படக்கூடிய அளவுல ஒரு பெரிய தலைவராக இருந்திருக்கிறாரு. தொண்ணூத்தி ஒண்ணுல மத்திய அமைச்சர் தொடங்கி மகாராஷ்டிராவில் தொடர்ந்து இருபது ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து சிட்டிங் எம்எல்ஏவாக இருந்துட்டு வரக்கூடியவராக தான் இவர் இருக்கிறாரு. இவர் தொடர்ந்து பல ஆண்டுகளாக கிட்டத்தட்ட பல முறை இவர் வந்து துணை முதல்வராக மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய ஒரு தலைவராகவும் ஒரு தேசிய அளவில் கவனிக்கப்படக்கூடிய தலைவராகவும் இருக்கக்கூடியவர் தான் Ajit Pawar. இவருடைய சொந்த தொகுதியான பாராமதி அப்படிங்கிற தொகுதியில் தான் இவர் தொடர்ந்து மாநிலங்களவையிலிருந்து சட்டமன்ற உறுப்பினரை தொடர்ந்து அதிக ஆண்டுகள் அந்த தொகுதியில எம்எல்ஏவாக இருக்கக்கூடியவராக இருக்கக்கூடியவர் தான் இந்த Ajit Pawar. இவர் அந்த பாராமதி அந்த தொகுதியில ஒரு கட்சியினுடைய ஒரு முக்கியமான நிகழ்வுக்காக ஒரு ரேலிக்காக இன்று காலை பத்து மணிக்கு அந்த நிகழ்ச்சியில பங்கேற்பதற்காக இருந்திருக்கிறாரு. அந்த நிகழ்ச்சிக்காக அவர் பங்கேற்பதற்காக சார்ட்டர் நிறுவனத்தினுடைய விஎஸ்ஆர் லியர்ஜெட் ஃபார்ட்டி ஃபைவ் அப்படிங்கிற விமானத்துல தான் இவர் அந்த சிறிய ரக விமானம் விமானம் ஒரு எட்டு பேர் பயணிக்கக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய இந்த விமானத்துல இவர் வந்து அந்த பராமதிக்கு அந்த அந்த நிகழ்ச்சியில பங்கேற்பதற்காக இந்த சிறிய ரக விமானத்துல பயணித்திருக்கிறாரு. அப்போ இந்த விமானத்துல அஜித் பவாரோடு இரண்டு விமானிகள், அதோடு ரெண்டு உறவினர்கள், அதோட மாற்று கட்சியை சேர்ந்த ஒருவர் என்று ஒரு ஆறு பேர், Ajit Pawar உள்ளிட்ட ஒரு ஐந்து பேர் உள்ளிட்டவர்கள், கிட்டத்தட்ட ஆறு பேர் கிட்ட அஜித் பவாரோடு கூடுதலா இன்னொரு ஐந்து பேர் சேர்ந்து ஆறு பேர் இந்த விமானத்துல பயணிச்சிருக்கிறாங்க. பயணிச்சிட்டு இருக்கும் போது பாராமதி அப்படிங்கிற அந்த இடத்துக்கிட்ட வரும்போது விமானிக்கு ஒரு தொழில்நுட்ப கோளாறு இருக்கிறது மாதிரி அவர் உணர்ந்திருக்கிறாரு. உடனடியாக கட்டுப்பாட்டு அறைக்கு ஒரு ஒரு எமர்ஜென்சி இருக்கு, உடனே லேண்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லி தகவல் சொன்னதாகவும், அப்போது அந்த விமானத்தை தரையிறங்கும் போது தான் இந்த கோர விபத்து நடந்திருக்கிறதாக தகவல்கள் வெளியாகி இருக்குது.
அதாவது இவர் இறங்க வேண்டிய Baramati இடத்துக்கும் அந்த லேண்டிங்க்கும் ஒரு சின்ன இடைவெளி இருக்கக்கூடிய இடத்துல தான் இந்த விபத்துங்கிறது, கோர விபத்துங்கிறது நடந்திருக்குது. அந்த வீடியோக்களை நம்ம பார்க்கும்போதே தெரியுது, மிக கோரமான விபத்து. அதோடைய விமானத்துடைய பாகங்கள் எல்லாம் மிக கடுமையான சேதமடைஞ்சிருக்கிறதா பார்க்க முடியுது. இதோடைய காரணமாக இன்னொன்று என்ன சொல்லப்படுது அப்படின்னு சொன்னா, பொதுவாக இந்த மாதிரியான விமான விபத்துகள்ல இந்த மாதிரி கோரமான விபத்துகள் ஏற்படுவதற்கு காரணமாக என்ன சொல்லப்படுதுன்னா, எந்த அளவுக்கு அந்த விமானத்துல அந்த எரிபொருள் அந்த அந்த பெட்ரோல் அந்த எரிபொருள் வந்து எந்த அளவுக்குலாம் இருக்குதோ அந்த அளவுக்கு இந்த விமான விபத்துங்கிறது அதிகமாக ஏற்படும் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம இந்த விமானத்தில் வந்து ஒரு சிறிய ரக விமானமாகவும் இருக்கு. எனவே கடந்த கால விமான விபத்தினுடைய அடிப்படையில பார்க்கும்போது அதிகமான எரிபொருள்களோட இருந்ததும் இந்த விமானத்தினுடைய கோர விபத்துக்கு ஒரு காரணமாக நம்ம பார்க்கலாம். அதனோடு மட்டுமல்லாமல் இந்த விமானங்கிறது ஒரு சிறிய ரக விமானமாக இருக்கிறதுனால அதோடைய விபத்து அதோட அசம்பாவிதம் இருக்கிறத அதிகமாக இருக்கிறதையும் பார்க்க முடியுது. எனவே இன்னைக்கு அந்த விமானத்துல பயணிச்சிருக்கக்கூடிய எல்லோருமே இன்றைக்கு உயிரிழந்திருக்கிறார்கள். சில மருத்துவமனைக்கு போனாலாம் தகவல் வந்துச்சு. ஆனால் அதிகாரப்பூர்வமாக எல்லோருமே அந்த விமானத்தில் பயணித்த எல்லோருமே உயிரிழந்திருக்கிறார்கள் அப்படின்ற தகவல்கள் தான் வெளிவந்திருக்குது. இன்னும் இப்போது முதற்கட்ட அறிக்கைகள் தான் வந்திருக்கு. இன்னும் இந்த விபத்துக்கு பின்னாடி இதுக்கு இன்ஜின் கோளாறு காரணமா அல்லது ஓட்டுநருடைய பிழைகள் காரணமா அல்லது Ajit Pawar அவர்கள் ஒரு தேசிய அளவில் கவனிக்கப்படக்கூடிய ஒரு தலைவராக இருக்கிறதுனால இதுல வேற ஏதோ சதிகள் இருக்குதா அப்படின்றதெல்லாம் நாம் வந்து இந்த விபத்து குறித்த விசாரணைகளுடைய முடிவுல தான் நம்ம அதை முழுமையாக பார்க்க முடியும். இப்போதைக்கு நமக்கு வந்திருக்கக்கூடிய தகவல், இந்த Ajit Pawar அவர்களோடு பயணித்த எல்லோருமே உயிரிழந்திருக்கிறார்கள். முதற்கட்டமாக அந்த கட்டுப்பாட்டு அறையிலேருந்து சொல்லப்பட்ட விஷயங்கள் பொறுத்தவரையும் தொழில்நுட்பத்தில் ஏற்பட்ட அந்த உடனடியாக லேண்டிங் வேணும் அப்படின்னு சொல்லி அந்த ஓட்டுநர் தரப்பு சொல்லப்பட்ட மாதிரி தான் தகவல்கள் வெளியே வந்திருக்கதா பார்க்க முடியுது. அந்த அடிப்படையில் இன்றைக்கு இந்த விபத்துங்கிறது மிக கோரமான விபத்தாக ஏற்பட்டு தேசிய அளவுலையும் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்குது. ஏனென்றால் இவர் வந்து பாஜகவுடைய கூட்டணியில் தான் இப்பொழுது அவர் துணை முதல்வராக இருக்கிறார். உடனடியாக அந்த குடும்பத்தினர் உடனடியாக அவரை பார்ப்பதற்கும் உடனடியாக வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு அந்த அந்த இடம் முழுமைக்கும் காவல்துறை கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து தன்னுடைய விசாரணையை முடக்கி இருக்கிறாங்க அப்படின்றதான் பார்க்க வேண்டியதா இருக்கு. இதுல இன்னொரு பக்கம் இந்த Ajit Pawar அப்படிங்கிறவர் தேசிய அளவில் எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவமான தலைவராக பார்க்கப்படுறார், இவருடைய கடந்த காலம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, Ajit Pawar அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுகள்ல இருந்து இவருடைய அரசியல் வாழ்க்கைங்கிறது தொடங்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இவருடைய மத்திய அமைச்சராக நரசிம்மராவருடைய மத்திய அமைச்சரவையில Ajit Pawar இருக்கிறாரு. அதனை தொடர்ந்து சரத்பவார் மகாராஷ்டிரா தேர்தலில் எந்த அளவுக்கு ஒரு புலியாக இருந்தாருன்னு நமக்கு தெரியும். அந்த சரத்பவார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு காங்கிரஸ் கட்சியிலிருந்து வெளிவந்து தேசியவாத காங்கிரஸ் கட்சி தனியாக ஆட்சி பிடித்தார். அப்போது சரத்பவார் அவர்களோடு கட்சியிலிருந்து வெளியே வந்து மிக முக்கியத்துவமான ஒரு தலைவராக சரத்பவாரோடு Ajit Pawar இருந்தார். அதனுடைய தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி அஞ்சிலிருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை தொடர்ந்து அவர் வந்து வெற்றி பெறக்கூடிய ஒரு தலைவராக, அதாவது தொடர்ந்து எம்எல்ஏக்களாக அந்த Baramati தொகுதியில் தொடர்ந்து வெற்றி பெறக்கூடிய ஒரு ஒரு எம்எல்ஏவாக தான் இருந்திருக்கார். மக்களுடைய நன்மதிப்பு பெற்ற ஒரு தலைவராகவும் இருந்திருக்காரு. இன்னும் சொல்ல போனால் சரத்பவார் அவர்கள் Ajit பவாரை கட்சியினுடைய தாதாவாகவே பார்ப்பாங்க. எந்த அளவுக்குன்னா கட்சிக்குள்ள உட்பிரச்சனைகள்லாம் வரும்போது எம்எல்ஏக்கள் எல்லாம் Ajit Pawar கட்டுப்பாட்டில் தான் சரத்பவாரை விடுவார் அப்படின்ற அளவுக்கு கட்சியினுடைய மிக முக்கியமான தாதாவாக வலம் வந்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் Ajit Pawar மீது அதிகமான விமர்சனங்கள் ஆளாக்கப்படுறது என்னன்னா, தொடர்ந்து இவர் வந்து கூட்டணி மாறக்கூடிய இடத்துல இருந்திருக்கிறாரு. ஒரு பக்கம் தேசியவாத காங்கிரஸ் சிவசேனாவோட இருப்பார், உடனடியாக அடுத்த சில மணி நேரங்களில் வேற பாஜக கூட்டணிக்கு போவார். இப்படியான விமர்சனங்கள்லாம் இருந்திருக்கக்கூடிய நிலையில இவருடைய பிரபலமாக பேசப்பட்ட ஒரு விஷயம், தேசிய அளவுல பெரிய அளவுல விவாதமாக்கப்பட்ட விஷயம் Ajit பவாருடைய ஊழல். Ajit Pawar மீது எழுபதாயிரம் கோடி ரூபாய் அளவுல நீர்ப்பாசன துறை அவருடைய அமைச்சரவையாக இருந்தக்கூடிய அந்த துறையில் எழுபதாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு இவர் மீது ஊழல் குற்றச்சாட்டுகள் வந்தது. அது மட்டும் இல்லாமல் இவர் மீது கிட்டத்தட்ட பத்து ஊழல் குற்றச்சாட்டுகள் இருந்த நிலையில Ajit Pawar அவர்கள் மேல ஒரு அமைச்ச ஒரு அமைச்சரவை ஏற்பட்டு எண்பது மணி நேரத்துக்குள்ள மாற்றப்பட்டது Ajit Pawar அவர்கள் தான். அதாவது அந்த எண்பது மணி நேரத்துக்குள்ள கிட்டத்தட்ட Ajit Pawar அவர்களுடைய பத்துக்கு மேற்பட்ட ஊழல் குற்றச்சாட்டுகள் ரத்து செய்யப்பட்டு உடனடியாக பாஜகவுடைய கூட்டணியில இவர் வந்து துணை முதல்வராக ஆக்கப்பட்டாரு. இப்படியான தேசிய அளவுல மிகப்பெரிய சர்ச்சைகளுக்கும் மிகப்பெரிய கவனத்தையும் பெற்ற ஒரு இந்திய அளவிலும் அறியப்பட்ட தலைவராக அறியப்பட்டவர் தான் Ajit Pawar. இன்றைக்கு அவருடைய இறப்புங்கிறதா இங்கே ஏற்பட்டிருக்கிறது. இது மகாராஷ்டிராவில் மட்டுமல்ல, இந்திய அளவிலும் இது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி சம்பவமாகவும் ஒரு ஒரு கோர விபத்தாகவும் பார்க்கப்படுது. மேலும் இந்த விபத்து குறித்து மேலும் அடுத்தடுத்த தகவல்கள் என்ன வருதுங்கிறத நம்ம பார்ப்போம். மற்றொரு பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.